ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர இருபத்தி நான்காவது பாடல். இந்த பாடல் நோய் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இந்த பாடலை தினமும் பாடினால் தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும். அது மட்டும் இல்லை, பிறவி பிணி நீங்கவும் மனதை ஆட்கொண்டிருக்கும் மனநோயும் சுலபமாக நீங்கவும் Abirami Andhadhi இந்த பாடலை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. இந்த ப இந்த பாடலோட பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி அன்னையை வேண்டி ஒவ்வொரு பாடலும் மிகவும் சக்தி வாய்ந்த பாடலாக அபிராமி பட்டர் பாடியிருக்காங்க. உங்கள் பிரச்சனைக்குரிய பாடலை தினமும் பாடுவதன் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த பாடலை பாட ஆரம்பித்த சில நாட்களேயே நம்பிக்கை இல்லாதவங்க கூட நம்பிக்கையோட பாட ஆரம்பிப்பீங்க. இந்த சக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடி பயன்பெறுங்கள். உங்கள் நோயெல்லாம் நீங்கணும்னு இந்த பாடலை தினமும் சொல்லிவாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் யாராவது நோயால் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த பாடலை பரிந்துரை பண்ணுங்க. அவங்களுக்காக வேண்டி நீங்களும் இந்த பாடலை அபிராமி அன்னைக்கிட்ட வேண்டி வழிபட்டு வாங்க. நிச்சயமான ஆரோக்கியமான வாழ்க்கையை அன்னை தருவாங்க. அபிராமி அன்னையை நம்பி வழிபடுங்க, நீங்கள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.